தரமான மாடு. ஐ, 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 ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். டாக்டர் விஜயபாஸ்கர் மாடுப்பா, டாக்டர் விஜயபாஸ்கர் மாடுப்பா. லோன் இறங்குறியா? ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஜல்லிக்கட்டு களை கட்டிருச்சியா? மாண்புமிகு அமைச்சர் அமைச்சர் தாயா, அமைச்சர் அமைச்சர் தாயா. மாடு வெட்டி போட்டுது, மாடு வெட்டி போட்டுது.
அப்படியே வெளியே
ஒரு அண்டா, ஒரு பெரிய அண்டா.
அப்படியே தேவையில்லாத வெளியே போப்பா தம்பி. இதை கட்டப்பட்டு
வரதபாடு பொங்கலிப்பட்டி பூவை கண் திருச்சி மூவேந்தர் படை பார்த்திபன் சேரன். ஐ, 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 ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். தரமான மாடுங்க. ஆச்சா சூப்பர். மாடு வெட்டி போடுது, பறக்க விட்டு போயிடுச்சுப்பா. திருச்சி மூவேந்தர் படை மாட்டிற்கு மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சிவப்பட்டி அண்ணன் ஏ கே கண்ணன் மாடு. சூப்பர் மாடுங்க. ஐ, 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 ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆச்சா சூப்பர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. குமரன் பாலிடெக்னிக் நிறுவனத்தார் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டா. ஆர் ஆர் சனன் ஒன்றிய கழகத்துறை செயலாளர் ஆர் ஆர் மாரிமுத்து அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. தொட்டுப்பார் காலையா வாரன் பார்த்துருவோம். சிவப்பட்டி அண்ணன் ஏ கே கண்ணன் மாடு. தொட்டுப்பார். ஆ சூப்பர்யா, தரமான மாடு. தம்பி மஞ்சள் போறாங்க, மாட்டை பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா கூப்பிடுதுங்க. தரமான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. அண்ணாசல் காவல் நிலைய சாரா அந்த மாடுங்க. சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்று. அண்ணா சிறப்பு. அப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, தரமான மாடு. தொட்டுப்பார். தரமான மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் வந்து சிறப்பு ரொக்க பரிசுப்பா. மணப்பாறை வக்கீல் வீரா மாடு. ஐ, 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 ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். தரமான மாடுங்க. மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் வந்து சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர். தொட்டுப்பார். யார் மாடுங்க? சூப்பர் மாடு,
தம்பி தூக்கியா தூக்கியா தூக்கியா.
மாடு வெட்டி பெற்றது.
அடடா அடடா அடடா, மாதிரி சூப்பர்.
சூப்பர், தரமான மாடு. நாகராஜ் குட்டி புடிப்பா, நாகராஜ் குட்டி புடி மாடு வெட்டி பெற்றது.
நொறுக்கி அடிக்கும் போ.
ஒரு பெரிய அண்டா, பெரிய அண்டா. தொட்டுப்பார். ஐ, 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 ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. இந்த மாட்டிற்கு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ஒரு அண்டா. முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் சூப்பர் அக்ஷரா சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர், சூப்பர் மாடுங்க. அக்ஷரா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர் மாடுங்க. மாடு மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு அன்னவாசல் காவல் நிலையம் சார்பாக அந்த மாடு வடவாளம் நாகமுத்து முத்தமுண்டார் மாடுபா. நாட்டின் பேர் இருமல். ஒரு அண்டா. சூப்பர் சூப்பர் சூப்பர். அக்ஷரா சூப்பர் மாடுங்க. தரமான மாடு மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் வந்து சிறப்பு ரொக்க பரிசு ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் வந்து சிறப்பு தரமான மாடு பிடிச்சுப்பார். சூப்பர் சூப்பர் ஆச்சா டாக்டர் விஜயபாஸ்கர் வந்து சிறப்பு ரொக்க பரிசுப்பா. டாக்டர் விஜயபாஸ்கர் வந்து சிறப்பு ரொக்க பரிசு. தரமான மாடு. ஆரியர் தலைவர் வந்து சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெட்டி பெற்றது. ஆனா ரெண்டு ரொக்க பரிசு வாங்கிங்க. சூப்பர் மாடு. ஆ சூப்பர் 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 ஆச்சா சூப்பர் தரமான மாடு. தோட்டா கள்ளக்குடிப்பட்டி கார்த்திக் தோட்டா மாடு வெட்டி பெற்றது. சத்தியமங்கலம் மறை. சூப்பர் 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 தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. மாட்டோடு வந்து அந்த நூத்தம்பது சண்முக மாடு தீயன்பா. சூப்பர் சூப்பர் ஒரு ஆ சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. ஆ சூப்பர் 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 ஆச்சா மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசுப்பா.
முடியும். இங்க நிக்கக்கூடியவங்க மாடுபிடி வீரரை தவிர மற்றவங்க வெளியே இருக்கணும். மாடு ரிட்டர்ன் வருது. பா, டாடா ஏஸ் முன்னாடி வாப்பா. டாடா ஏஸ் முன்னாடி வாங்க.
சூப்பர் சூப்பர் தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஆனா மாட்டுக்கார கோச்சுக்கிறாதீங்க, அதிகாரி மைக் வாங்கிட்டாங்க, கோச்சுக்கிறாதீங்க. போற கல்லம்பட்டி மிராசு முருகன் அந்த மாடு சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. ஆ சூப்பர் சூப்பர் ஆசா சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர், நல்ல மாடு, சூப்பர் மாடு. ஆசா சூப்பர் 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 தொட்டுப்பார். தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு ஒரு பெரிய அண்டா. ஏன்னா விளையாண்டுட்டு உனக்கு என்னென்ன அவசரம்? ஏன்னா டாடா ஏசி அமைச்சர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு ஒரு ஆள் பரிசு தம்பி. கொளத்தனூர் செட்டி மாடுப்பா. தரமான மாடு. மதியனூர் அடைக்கசான் மகன் பன்னீர்செல்வம் மாடு. சூப்பர் மாடு. தரமான மாடு விளையாடிட்டு புடிச்சுப்பார், தொட்டுப்பார். தரமான மாடு தொட்டுப்பார். மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. ஆச்சா சூப்பர் மாடுங்க. கல்கத்தனூர் செட்டி மாடுப்பா. கல்கத்தனூர் செட்டி மாடு. தொட்டுப்பார். தரமான மாடு புடிச்சுப்பார். மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு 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 வெற்றி பெற்றது. வெற்றி பெற்றது. அடைக்கலசாமி மதியனூர் அடைக்கலசாமி மகன் பன்னீர்செல்வம். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆசரா தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வீர முயற்சிக்கு வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு அண்டா. சிஎம்எஸ் கதிர்குருசு மாடு. தொட்டுப்பார். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, சூப்பர் மாடு, தரமான மாடு. தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அண்டா. ஹலோ ஹலோ மதியநல்லூர் வரதராஜ சர்வா மாணிக்கம்பட்டி எஸ் எம் பிரதேஷ் மாடு. சூப்பர் மாடுங்க. சூப்பர் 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 தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. போற மாட்டிற்கு மாண்புமிகு விஜயபாஸ்கரன் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிக்க.
மாட்டுக்காரரு ஏய் பரிசு இல்ல இந்த மாட்டுக்கு வெளியே போலாம்.
தம்பி
மாட்டுக்காரன் மாட்டு
தம்பி நல்ல மாடு. திருப்பி திருப்பி பிடிச்சவனே உள்ளே போயிருது. கூட்டி போங்க, கூட்டி போங்க. அந்த மாட்டுக்காரனை கூட்டி போனேன். அடுத்த மாடு ஓட்டம். அந்த கயத்து போட்டு இழுத்துட்டு போனேன். மாட்டுக்காரனே கூட்டி போனேன். இந்த மாடு நிறைய இருக்குனே. சின்ன சின்ன கூட மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஐ ஐ ஐ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அச்சரா அருமையான மாடு. மாடு வெட்டி போட்டு ஒரு குடம்
மாடு பிடிச்சாப்ல.
தொட்டு பாரு. சூப்பர். ஐ ஐ ஐ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அச்சா சூரிய எஸ் ஆர் சுரேஷ் மாடு அன்பு. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெட்டி போட்டு. அதாவது பெரிய அண்டா. விஆர்எஸ் வீட்டுக்கு இந்த மாடு சூப்பர் மாடு. ஒரு அண்டா. ஆ சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போட்டு துண்டை கொண்டு போயிடுச்சு. சூப்பர். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். தரமான மாடுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். தரமான மாடு. தொட்டுப்பா. தரமான மாடு, தரமான வீரர். மதி ஆறு தலைவர் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெட்டிப்பட்டு ஒரு அண்டா சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிறேன். ஜல்லிக்கட்டு நாயகன் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் மாடு வெள்ளக்கொம்பன். சூப்பர் மாடு வெட்டிப்பட்டு சிறப்பு ரொக்க பரிசு வாங்கிங்க. வெள்ளியை பற்றி சூப்பர் மாடுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாண்புமிகு அமைச்சரான விஜயபாஸ்கர் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. நம்பி குவிச்சு கட்டக்கூடாது. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி கீழே இறங்கி தான் கட்டாரு. மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆச்சா சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஆனா விஆர்எஸ் எடுக்கிற மாடு சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு அண்டா. ஆனா கணேசன் கீழே இறங்கிருங்க. சூப்பர் சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. சூப்பர் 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 சூப்பர். மாடு வெட்டி பெற்றது. ஒரு பெரிய அண்டா. வர்ற மாட்டுக்கோட்டை திருப்பதி பாத்திரக்கடை சர்வா அந்த மாடு. முருகேசன் சர்வா அந்த மாடு. சூப்பர் மாடுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆசா சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. தம்பி காலை பின்னாம போறீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மத்தால தொந்தரவு பண்ணாதீங்க. தரமான மாடு, தரமான வீரர். மாடுபடி வீரர் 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 வெற்றி பெற்றார். தம்பி இருபத்தி ரெண்டு டைனிங் டேபிள் அண்ணன் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கி. வர்ற மாடு பாசிக்கோட்டை பெரிய ஐயனார் கோவில் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது. தம்பி மாடு வெட்டி பெற்று விட்டுருங்க. சூப்பர் தம்பி இங்க இருந்து பிடி தம்பி. ஒரு அண்டா, பெரிய அண்டா. வர்ற மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. மாடு வெட்டி பெற்று ஒரு பெரிய அண்டா.
விடுங்க.
Connection point
Super super super. தரமான மாடுங்க. மாடு வெட்டி போட்டு ஒரு அந்த அனை சிறப்பு ரொக்க பரிசு குருமாண்டியா வீரனா பாத்திரம் பிடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் மாடுங்க. சூப்பர் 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 ஆச்சா சூப்பர். தரமான மாடுங்க. தரமான மாடு. மாடு வெட்டி போட்டு ஒரு அண்டா. அண்ணே ஒரு நிமிஷம் அப்படி டோர் லாக் பண்ணிருங்க. வாழை மரத்தை வெட்டிடுங்க. அண்ணே செல்வனே வாழை மரத்தை வெட்டிடுங்க. டோர் லாக் பண்ணுங்க, டோர் லாக் பண்ணுங்க. அண்ணே கொஞ்சம் விழா கமிட்டி ஸ்டேஜுக்கு வாங்க தம்பி. அண்ணே வெள்ளை சட்டை ஸ்டேஜுக்கு வாங்க தம்பி. ஒரு அண்டா. சூப்பர் மாடுங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி போட்டது. வர்ற மாடு கல்லம்பட்டி ஒரு ஆள் தரமான மாடு. சூப்பர் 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 ஆச்சா சூப்பர் மாடுங்க. தரமான மாடு. தொட்டுப்பார். கட்ட கட்ட பறக்க விடுதியா. தரமான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுரு தம்பி. ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க தம்பி. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு தம்பி. கால் பின்னாம பிடிங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல மாடு, சூப்பருங்க. தரமான மாடு தம்பி. மூணு பேர் பிடிச்சிங்க, அதுக்கு மேல யாரும் கவுண்டிங்ல பிடிக்க கூடாது. சூப்பர் தம்பி, நல்லா பிடிச்சிங்க. சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. ஆர் ஆர் எஸ் அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. ஆர் ஆர் எஸ் அண்ணன் மாரிமுத்து அவர்களும் சிறப்பு ரொக்க பரிசு. வாக்கிங்க மாட்டுக்காரன் வந்து சிறப்பு ரொக்க பரிசு வாக்கிங்க. வர மாடு விழுப்புரம் தோரவயல் பழனிக்குமார் மாடு. ஒரு அண்டா. மாடு வெட்டி பெற்றது. சிவகிரி தலைவர். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான ஒரு மாடு வீரர் வெட்டி பெற்றார். அந்த வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாடு தாயப்படி சூப்பர் மாடுங்க. சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்றது. ஒரு அண்டா. வர்ற மாடு ஒரு விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர். வைத்திய முருகனுக்கு வந்த மாடுதான். மாடு வெட்டி பெற்றது. விஜயபாஸ்கர் வந்து சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெட்டி பெற்றது. விழா கமிட்டி சார் பெரிய அண்டா. பெரிய அண்டா. அடுத்த மாடு, அடுத்த மாடு. வர்ற மாடு பூங்குடி முன்னாள் மாடுபிடி வீரர் குமரேசன் தேவர் மாடு. ருத்ரன் தான். வீரர் வெங்கடேசன் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. ஆ சூப்பருங்க. தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். தம்பி சிரிச்சுக்கிட்டே பிடிச்சார். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வெட்டி பெற்றார். ஆரியர் தலைவர் முத்தையா அவர்களும் சிறப்பு ரொக்க பரிசு. விழா கமிஷன் ரெண்டாவது தம்பி வீரர் வெட்டி பெற்றார். பெரிய குடும்பப்படி கணேசன் தங்கப்பிரியர் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர். சூப்பர் மாடுங்க. மத்தா தொந்தரவு பண்ணாத. தரமான மாடு, தரமான வீரர். நல்ல முயற்சி. மாடு சூப்பர் மாடு, வீரர் சூப்பர் மாடு, வீரர் வெட்டி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள் தம்பி. இருபத்தி சர்வ மாடு சத்தியமங்கலம் திமுக ஒன்றிய கவுன்சிலர் பொன்வீர மாடு. மாடு வெட்டி பெற்ற ஒரு பெரிய அண்டா, பெரிய அண்டா.
வர்ற மாடு புகழ்பெற்ற ராயல் மாரி குருஸ். சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர், ஒரு பெரிய அண்டா. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், நல்லா பிடிச்சிருக்காரு. மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு வீரர் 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 வெற்றி பெற்றார்.
பத்தாம்
வீரர் பத்தாம் நம்பருக்கு ஃபேன் தான். சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு பெரிய அண்டா. சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டு தம்பி தம்பி ஒரு ஆள் பிடிங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேர். சூப்பர், தரமான மாடு, தரமான வீரர், மாடு வீரர் வெற்றி பெற்றார். அந்த மாட்டுக்கு ஒரு பரிசு, ஒரு சில்வர் படம், வீரருக்கு ஒரு ஃபேன். அமைச்சர் ஆனந்த் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. தரமான மாடு, தரமான வீரர், மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர், நல்ல முயற்சி, மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஃபேன், நாற்பத்தி எட்டு வீரருக்கு ஒரு ஃபேன். அமைச்சர் ஆனா விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு வாங்கி தம்பி. யாரு யாரு நம்ம பஸ் பண்ணிங்க காயப்பட்டுல அந்த வீரத்தமிழ்ச்சி பாராட்டி விழா கமிஷனர் ஒரு பெரிய அண்டா ஆகிக்க. ஆபீசர் ஆறு பிரஸ் ஒரு அண்டா. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர், நல்ல முயற்சி, மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்று ஒரு பெரிய அண்டா.
பச்சை சட்டை
சூப்பர், தரமான மாடு. சூப்பர் மாடுங்க, ஒரு பெரிய அண்டா. சந்திரபோஸ் மதியநல்லூர் சந்திரபோஸ் மாடு, தமிழ் முருகேசன் மாடு. தரமான மாடு, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. தம்பி கார பின்னாடியா, கார பின்னாம பிடிக்க தம்பி, ஒரு ஆள் பிடிக்க, ஒரு ஆள் தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மத்தால தொந்தரவு பண்ணாத, மத்தால தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். ராசி பிரதர்சின் மித்தன் சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்ற ஒரு பெரிய அண்டா. அந்த குமரன் பாலிடெக்னிக் வந்து சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. அந்த சிறப்பு பரிசு பத்தாயிரம் பணத்தை எடுத்துருங்க. ஒரு அண்டா சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மரப்பேடா.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு சில்வர் எல்லைப்பட்டி டிஆர் சண்டே குட்டை சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
பின்னாடி போ.
ஒரு பெரிய அண்டா. மணிபூண்டர் மாடு தீரன் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா. எச்சரிக்கை தம்பி, இதுக்கிட்ட மாட்டுக்காரத்துல வரக்கூடாதுன்னு சொல்ற. சூப்பர் மாடுங்க, ஆச்சரா சூப்பர், தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அண்டா. மாடு இளஞ்சிரன்பட்டி ஏழுமலை மாடு சூப்பர் மாடு, வீர் வெற்றி பெற்ற தரமான மாடு, தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வீர முயற்சிக்கு ராசு மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு சில்வர் சூப்பர் மாடுங்க. தம்பி கருத்தை பிடிக்க கூடாது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சில்வர் கூட கேடிஎஸ் கோபால் மாடு சூப்பர் மாடு. தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டு தம்பி. சூப்பர் தம்பி, விட்டு தம்பி நல்லா பிடிச்சாரு. மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சிருக்குங்க. ஒரு பொடி எக்ஸ்ட்ரா பிடிக்க தம்பி, ஒரு பொடி எக்ஸ்ட்ரா பிடிச்சிருக்குங்க. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அந்த வீரருக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருங்க.
பிளான் போடுப்பா.
மாறி மாடு சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் தரமான மாடு, தரமான வீரர், மாடுபிடி வீரர், வீரர் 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 வெற்றி பெற்றார். தம்பி வாங்கி தம்பி. சார் காவல்துறை உள்ள சார் கூட்டம் இருக்க அதிகரிக்குது. சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு வந்தா போடுப்பா.
மஞ்சள் சட்டை சத்தியமங்கலம் தாத்தமுத்து அட்டகால
டோர் தென்னரசு டோர் பிஞ்சுக்கிடுச்சு.
மாடு வெற்றி மாணிக்கப்பட்டி குணா மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, தரமான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், நல்லா பிடிச்சிருக்காரு தம்பி, நல்லா பிடிச்சிக்கிடுங்க. சூப்பர் தம்பி, மஞ்சள் ஏரியா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர். நல்லா ஒரு படி எக்ஸ்ட்ரா பிடிச்சிக்கிடுங்க. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார். நூத்தி முப்பத்தஞ்சுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுங்க. திருவராஜ் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க தம்பி. தம்பி ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டுருங்க. யாருக்கும் பரிசுல விட்டுருங்க. மாட்டுக்கார பரிசு. சூப்பர் சூப்பர். தரமான மாடு, தரமான வீரர், நல்லா பிடிச்சிருக்காரு. அடுத்த மாடை விட்டு அடுத்த மாடை பிடிச்சாரு. ரெண்டு பேருக்கும் பரிசு கொடுத்துருங்க. ரெண்டு பேருக்கும் பரிசு கொடுத்துருங்க.
ரெண்டு பேருக்கும் டைம் டேபிள்.
சேவர் வீட்டுக்கு வந்த மாடு சூப்பர் மாடுங்க. சூப்பர் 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 ஆசா சூப்பர். தரமான மாடு, புடிச்சுப்பார் புடிச்சுப்பார். தரமான மாடு. மதியநல்லூர் சேவர் வீட்டுக்கு வந்த மாடு. தோலம்பட்டி டீக்கரு மாடு. தொட்டுப்பார் ஒரு ஆள் படி. சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. தரமான தரமான வீடு, நல்ல மாடு, நல்ல வீடு. தம்பி காலை பின்னாம நல்லா பிடிங்க, காலை பின்னாதீங்க. மாடு வெட்டி பெற்றது தம்பி. மாடுக்குள்ள காலை பின்னிட்டீங்க. நூத்தி அஞ்சு உள்ள ஒரு ஆள் பிடி. சூப்பர் தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. கருப்பு சூப்பர் மாடுங்க. தரமான மாடு, மாடு வெட்டி பெற்றது. காவல்துறையோட அன்பான வேண்டுகோள், மாட்டோட உரிமையாளர் தயவு செய்து மாட்டுக்கு மூணு பேர் வாங்க. பின்னாடி
இன்னும் ஐம்பது பேர் தம்பி.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் எல்லாருக்கும் உங்கள் வாழ்த்துக்கள். கீழே தெரியும் பொன்னடிக்கன் தம்பி மாடு வெட்டி பெற்றது, விட்டுங்க. இது யார் மாடு? இது வெட்டி பெற்றது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வார்த்தை மாடு காண்டாமிருகம். சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்று. சூப்பர் சூப்பர் ஆசா சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. தம்பி நூத்தி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், சூப்பர் முயற்சிங்க. தரமான மாடு, தரமான வீரர், மாடு சூப்பர், மாடுபடி வீரர் சூப்பர், மாடுபடி வீரர் வீரர். காந்தப்பட்டி மணியாசன் அன்பு சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர், நல்ல மாடு, நல்ல வீரர், சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். நல்லா படிச்சிருக்காரு தம்பி, அடுத்த தொந்தரவு பண்ணாத. மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற இருபத்தி ஒண்ணு வீரர் நூத்தி எழுபத்தி ஒண்ணு வீரருக்கு பரிசு கொடுத்துருக்கிறேன். ஆனா டைமிங் எப்படி இருந்தா கொடுக்குறேன். ஃபேன் ஃபேன் கொடுக்குறேன், ஃபேன் கொடுக்குறேன். வர்ற மாடு கல்லுப்பட்டி ஆனந்த் சர்வாந்த மாடு, ஆண்டிப்பட்டி சிலம்பாயம்மன் மாடு, தரமான மாடு. Super super super. Doctor Vijayabaskar மாடுப்பா, டாக்டர் விஜயபாஸ்கர் மாடுப்பா. லோன் இறங்குறியா? ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஜல்லிக்கட்டு களை கட்டிருச்சியா? மாண்புமிகு அமைச்சர் அமைச்சர் தாயா, அமைச்சர் அமைச்சர் தாயா. மாடு வெட்டி போட்டுது, மாடு வெட்டி போட்டுது.
அப்படியே வெளியே போங்க, அப்படியே தேவையில்லாத வெளியே போப்பா. தம்பி, இதை கட்டப்பட்டு
வர்ற மாடு பொங்கலிப்பட்டி பூவை கண் திருச்சி மூவேந்தர் படை பார்த்திபன் சேரன். சூப்பர் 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 தரமான மாடுங்க. ஆச்சா சூப்பர் மாடு வெட்டி போடுது, பறக்க விட்டு போயிடுச்சுப்பா. திருச்சி மூவேந்தர் படை மாட்டிற்கு மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் சிவப்பட்டி அண்ணன் ஏ கே கண்ணன் மாடு சூப்பர் மாடுங்க. Super super super. ஆச்சா ஆச்சா சூப்பர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. குமரன் பாலிடெக்னிக் நிறுவனத்தார் உடனே சிறப்பு ரொக்க பரிசு. விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டா. ஆர் எஸ் அண்ணன் ஒன்றிய கழகத்துறை செயலாளர் ஆர் எஸ் மாரிமுத்து அவர்கள் சிறப்பு ரொக்க பரிசு. தொட்டுப்பார் காலையா வரணும் பார்த்துருவோம். சிவப்பட்டி அண்ணன் ஏ கே கண்ணன் மாடு தொட்டுப்பார். ஆ சூப்பர்யா, தரமான மாடு. தம்பி மஞ்சள் போறாங்க, மாட்டை பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா கூப்பிடுதுங்க. தரமான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்றது. அண்ணாசல் காவல் நிலைய சாரா அந்த மாடுங்க, சூப்பர் மாடு, மாடு வெட்டி பெற்று. அண்ணா சிறப்பு. அப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, தரமான மாடு, தொட்டுப்பார். தரமான மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. மணப்பாறை வக்கீல் வீரா மாடு. சூப்பர் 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 தரமான மாடுங்க, மாண்புமிகு அமைச்சர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர். தொட்டுப்பா. யார் மாடுங்க? சூப்பர் மாடு,
ஏய், பாத்து, தம்பி தூக்கியா தூக்கியா தூக்கியா.
மாடு வெட்டி பெற்றது.
அடடா அடடா அடடா, மலையாள மாதிரி சூப்பர்.
சூப்பர் தரமான மாடு. நாகராஜ் குட்டி புடிப்பா, நாகராஜ் குட்டி புடி மாடு வெட்டி பெற்றது.
நொறுக்கி அடிக்கும் போ.
ஒரு பெரிய அண்டா, பெரிய அண்டா. தொட்டுப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. இந்த மாட்டிற்கு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ஒரு அண்டா, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் சூப்பர் அக்ஷரா சூப்பர் மாடுங்க, தரமான மாடு, தரமான வீரர், சூப்பர் மாடுங்க. அக்ஷரா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ சூப்பர் மாடுங்க. மாடு மாடு வெட்டி பெற்றது, மாடு வெட்டி பெற்றது. வர்ற மாடு அன்னவாசல் காவல் நிலையம் சார்பாக அந்த மாடு வடவாளம் நாகமுத்து முத்தமுண்டா மாடுபா. நாட்டின் பேர் இருமல் ஒரு அண்டா. சூப்பர் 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 அக்ஷரா சூப்பர் மாடுங்க, தரமான மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு ஒரு அண்டா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் சிறப்பு.